அங்கே வர
மான மரியாதை கெட்டு போவேன். என்ன இப்படி அடிக்கிறது இப்படி அடிக்கிறது அதை சொல்லி காட்டுறேன். நீ எல்லாம் மாறு அடிக்க தெரியாது சக்காத்திரி, இப்படி இப்படின்னு உரி விட்டுட்டு போயிடுவேன்.
கேள்ற.
சாக்காத்த பல்ல பாருங்கடி உங்கிறா. ஏட்டா உன் பல்லுக்கு அவன் பல்லுக்கு தாண்டி பொருத்தம். சாக்காத்தியார இங்க நான் குடும்பத்துல ஐயோ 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 என்னண்ணா அது அங்க உட்காந்து
ஏய், தனக்குத்தானே சுழவருமை எடுப்பது எதுக்குன்னா, தனக்குத்தானே ஒரு மன்னவனை தேர்ந்தெடுப்பது.
இங்க வா இங்க வா. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்.
சொல்லு.
10 மாசம் 300 நாள் சுமந்து பெத்து வளர்த்து ஆளாக்கி வயசுக்கு வந்தது நல்லது கெட்டது பார்த்து உன்னை கல்யாணம் செய்யக்கூடிய பருவத்தில் வச்சிருந்து ஒரு மாப்பிள்ளைய பார்த்து எந்த கணத்துல இடிச்சு தள்ளாலும் நம்ம வீணோம். பொண்ணா
சீக்கிரம் கேளு, எரியுது எரியுது, சீக்கிரம் கேளு.
எரியுது,
இப்படி உதறி உதறி தானே குடும்பம் இங்க நிக்குது.
சீக்கிரம் கேளு.
நான் எரியுதா ஏன் உன் மோட்டரை பூட்டுறான், அதை அனுப்புவோம்.
ஏ சீக்கிரம் கேளுடி, அவரு 10 மணி.
ஐயோ கடவுளே, அங்க எரியுது இங்க பத்துது. இப்படி வா.
என்ன சொல்றியா?
அப்பா அம்மா எந்த மாப்பிள்ளைய பார்த்து கையை நீட்டி இவனை தான் நீ கட்டிக்கணும்னு சொன்னா, ஏய் ஏய் தம்பிடா கதை கேட்க விடுங்கடா, சடங்கு அமைதியா கதை கேட்க திரும்ப அப்படின்னுட்டு அப்பா அம்மா பார்த்து எந்த கிணத்துல இந்த பையனை தான் நீ கட்டிக்கணும், இந்த மாப்பிள்ளை தான் கட்டிக்கணும், அவன் நொண்டியோ கூனோ குருடோ செவிடோ காது கேட்கறனோ காது தெரியும் கண்ணு நொல்லையோ அவனை தான் கட்டிக்கணும்னா கட்டிக்கணும்.
நல்லா நடனம். ஆ
என்ன போல இருக்கணும்.
ஏய் நல்லா எடுத்து சொல்லு.
நான் எடுத்து சொல்றேன், எடுத்து சொல்றேன்.
அதுக்கு
எங்க அப்பனா இதெல்லாம் திமுரு இடத்துல பண்றீங்க, விளக்கமத்து கட்டி எடுத்தா விலை கொண்டு விடுவேன். நாக்கி விட கட்டுறா அவன் தள்ள அவதாரத்தை நிறுத்த இருக்குது என் புள்ள. ஓட்டம் இருந்தா என் புள்ள ஒரு ஓட்டு காட்டுல நிற்க கடவுள் தெரியுமா?
சரியா என்ன சொல்றீ?
இப்ப உனக்கு கல்யாணம் நீயே மாப்பிள்ளை தேடுறங்கிற, அதுக்கு எதுக்கு அப்பா அம்மா?
ஆமா. ஏன்
தாய் தந்தை சொல்ல கேளாத புள்ள தருதலை.
ஏ
ஆயாப்பா பேச்சு கேட்கலன்னா அது அவதிப்படும் பின்னாடி.
கல்யாணத்துக்காகத்தானே நானும் சம. ஏன்னா எங்க அப்பா அம்மா பாக்குற மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல
எட்டு ஓ சரி, அப்ப எவனா லவ் பண்றியா?
இல்லையா? அந்த மாதிரி லவ்னா
எட்டு எச்சு காக்குறது தெரியாதே.
எச்சுன்னு தெரியலடி.
ஓ கடவுளே கடவுளே.
சந்தோஷ, நீ எச்சி கலக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே,
ஆ சொல்லுப்பா.
எட்டு எட்டு ஒரு பா மிதிக்கிறது கூடமா தெரியாது.
அவருதான் தெரியும்.
தெரியலையே.
ஐயோ கடவுளே கடவுளே.
ஏ எனக்கு இப்பயே சொல்லி கொடு, எனக்கு ஆசையா இருக்குது.
கிட்ட வந்துருச்சா இன்னும் இல்லையா?
ஓடி பார்த்தாண்டா பேச்சுக்கிட்டு பையன் கொடுத்த உப்பு வைக்கிறாண்டிய.
இங்க வாடி.
நான் பயந்து போன கடவுளை.
ஏ எச்சி கலக்கிறதுல என்னடி?
அது மொத மொத முத முத நானும் எங்கள் வீட்டுக்காரர் தாலி கட்டிக்கிட்டு போனோம்.
அவரா?
அவர் தான், அவர் தான். வாமாம்மா, ஒன்றும் இல்லை வா. எவ்வளவு சிரிச்சுங்கன்னா ஓவிட்டு அடிச்சு கத்துவேன். வா மாமா, இவர் தான் எங்கள் வீட்டுக்காரரு. இப்படி நில்லு மாமா, சடங்கு பாடு.
சரி,
என் வீட்டுக்காரம்மா
இவரா?
இருமா, சிரிக்காதீங்க, இருங்க, சிரிக்காதீங்க.
மேய்ச்செல்லாம் பொறுக்கி விட்டு காட்டுறாரு.
என் குடும்பத்தில் நடந்ததை சொல்கிறேன், சிரிக்காதீங்க. ஏம்மா, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வீட்டுக்கு போனோம்.
சரி.
எங்கள் மாமியார் சொம்பில் பால் கொடுத்து, புள்ள புள்ள
கல்யாணம் செய்த முதல் ராத்திரி
தாலி கட்டின அன்னைக்கு நைட்டு, புள்ள புள்ள இன்னைக்கு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எச்சு கலக்கணும். ஆறாவணுவோ அப்படியே என்ன கேப்பனே தெரியாது.
மூளைக்கு மூளை இந்த பயலுவ பண்றது.
முன்னெல்லாம் நல்லா இருந்தது, இப்போ வர வர பிய்யாவது ஊர் ஒரு கட்டுத்திட்டம் இல்லாத போயிடுச்சு.
விடு விடு சொல்லு.
பாலை கொடுத்து உள்ளே அனுப்பி விட்டாங்க.
ஆ ஆ
என் பெருசன் கட்டில் படுத்திருந்தார்.
ஆ
நான் போய் கிட்ட எழுப்பி, மாமா உங்கள் அம்மா நம்மளை எச்சு கலக்க சொன்னாங்க, இந்த பாலை குடிங்க.
ஆ ஆ ஆ
அரை சொம்பு அவர் குடிச்சிட்டு எனக்கு அரை சொம்பு கொடுத்தாரு.
ஆ
குடிச்சிட்டு ரெண்டு பேரும் சேர் எடுத்து போட்டோம்.
நேருக்கு நேரு எப்படி நின்றுக்கிட்டீங்க? எப்படி உட்காந்து?
இப்படிதான், இப்படி நில்லு மாமா, இப்படி நின்றுக்கிட்டோம். இப்படி சேர் எடுத்து போட்டு நின்று இப்படி என்னை பாருன்ன, உங்கள் அம்மா நம்மளை எச்சு கலக்க சொன்னாங்க அப்படின்னு ராத்திரி 10 மணிலேருந்து விடியற்காலம் 6 மணி வரையும் நான் காரி காரி அவன் மூஞ்சில் துப்புனான், அவன் காரி காரி ஏன் மூஞ்சில் துப்புனான், அவன் காரி காரி ஏன் மூஞ்சில் துப்புனான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாவது நாள் போய் எங்கள் மாமியார்ட்ட சொன்னேன், நானும் உன் மகனும் வேணுங்கிற எச்சு கலந்துக்கிட்டேன்னு.
ஆ ஆ இல்லை.
எட்டே நக்குமான அப்படி இல்லை, ரெண்டு பேரும் ஒரு ரூபா மிதிக்கணும்னா.
ஆ சரி.
ஏன்ப்பா அவன் கோரப்பாய் எடுத்து கொடுத்தா பெரிய பாய்.
கல்யாணத்துக்கு
ரெண்டாவது நாள் ராத்திரி பாயை விரிச்சு போட்டு உங்கள் அம்மா நம்மளை ஒரு ரூபாய் மிதிக்க சொன்னாங்கன்னு என் பிரிச்சன் அங்கேருந்து இங்கே மிரிச்சுக்கிட்டு வந்தான்.
பிரபு. ம் ஆ ஆ
நான் இங்கேருந்து அங்கே மிரிச்சுக்கிட்டு போனேன்.
எட்டே.
2 நாள் கழிச்சு மூணாவது நாள் போய் சொல்கிறேன், எத்தனைக்கு ஒரு ரூபாய் மிரிச்சோம் நானும் உன் மௌனுன்னேன்.
ஆ ஆ ஆ
அவாரி நக்கும் போல ரெண்டு பேரும் உருண்டுக்கிட்டு கிடக்கணும்னா.
ஓ ஆ
நான் ரெண்டாவது கட்ட தெரியல, என்ன அரியா பிள்ளை வாக்கப்பட்டு விட்டாங்க.
ஆ சின்னதுல கட்டி கொடுத்துட்டாங்க.
நான் சின்ன வயசுல வாக்கப்பட்டு வந்தேன். கடவுள் கடவுள் சத்தியமா போகும்போது அப்புறம் என் மாமியா உருளை சொன்னாலே, இன்னைக்காவது நம்ம புத்திமதியாக உருண்டுக்கிட்டு கிடப்போம் அப்படின்னு கடவுளை என் பேச்ச வடக்க தலை வச்சு தெக்க கால் நீட்டினான்.
ஏய் வாக்கப்பட்டு. ஆ ஆ ஆ ஆ சரி.
நான் தெக்க தலை வச்சு வடக்க கால் நீட்டினேன்.
கால் நீட்டினேன்.
அவன் மேற்கமாக உருண்டா, நான் கிழக்கமாக உருண்டேன்.
ஏ
3 நாள் கழிச்சு நாலாவது நாள் தான் நானும் என் பிரச்சனை ஒம்மனு மூலமாக இருந்தோம்.
இப்போ அப்படியே புயங்க பிடிக்க இருந்தீங்களா?
ஆமாம், அப்போல்லாம் கிஸ் அடித்தா நல்லா முத்தம் கொடுப்பான்.
போட்டு வந்து ஆ ஆ
சத்தியமா பருத்திக்கு ஆம்பளை பருத்தி மதுரமாக எடுத்து
ஏ இப்ப
ஆ
பொம்பளை பருத்தி முக்கில் போய் அப்படின்னா தான் காய் ஒட்டும்.
ஆ ஆ
நல்லா காய் சப்ப சப்பையாக பிடிக்கும்.
ஏ இப்ப முத்தம் கொடுக்கணுமா?
இல்லைன்னா காய் கேணிக்கிட்டு போயிடும்.
ஆ
வயசுலாம் நல்லா முத்தம் கொடுத்தான்.
ஆ
இந்த அடியில் ரெண்டு வீந்து போச்சு.
இப்போ எப்படி விடுறாரு?
இப்போ பரோட்டா மாவு திங்க கூட முடியல ஆயா. ஏன் சொல்லிக்கிட்டு போ போமாமா போ.
ஏன் ஒரு முத்தம் கொடுத்துட்டு தான் போவாராம்.
நாளைக்கு எந்த சக்காலத்தாவது ஏரி வேலை நம்ம கதையை பேசினான்னா என்கிட்ட சொல்றேன், நான் வந்து அவன் மயிரை அறுத்து விட்டு போறேன். என் பிசினுக்கு தான் மண்டையில மயிறு இல்லை, அப்புறம் தான் பேசுகிறான் எல்லாத்தையும். உக்காரு
கல்யாணம்னு சொன்னேனே, இந்த உலகமான பத்தி பொறுமை சொல்றேன், அப்படி சொல்லிட்டு வர்றேன்.
பொறுமையா எல்லாத்தையும் தெரிய மாதிரி. அம்மா,
இந்த உலகமா 55 தேசத்துக்கு நிருபம் கொடுத்து எல்லா நாட்டு ராஜாக்களும் பட்டணத்துக்கு வர வைத்து
அரிதேசி பரிதேசி சோழி சொங்குவான் கத்துக்குட்டி கவிபாடி பிச்சு கண் தெரியாதவனு காது கேட்காதவன் நொண்டி குருடு முடம் செவிடு பேடு எல்லாரும் வருவான்.
வருவாங்க.
ஒரு பொது விசேஷம்னா எல்லாரும் வருவான்.
சரி.
மோ என்னம்மா பங்கா பிரியில உங்களுக்கு நல்லவன் கெட்டவன் எல்லாம் வருவான்.
இரு,
நீ போடக்கூடிய மாலை யார் கழுத்துல விழல, இந்த மண்ணு மேல விழுது.
சரி. ஓ, மண்ணு மேல விழுந்தா மண்ணு வேணா நினைச்சுக்குவேன்.
நவரு நவரு நவரு. ஒரு கல்லு மேல விழுது,
கல்லு மேல விழுந்தா கணவன்,
அங்க இருக்கிற புல்லு மேல விழுது,
புல்லு மேல விழுந்தாலும் புருஷன்,
தெருல ஓடுற ஒரு நாய் மேல ஓடி விழுந்துடுது.
நாய் மேல விழுந்துட்டாலும் கடைசி வரைக்கும் கல்யாணம் செய்து கபலத நாய் தான் எனக்கு. நாய்.
பாரு கொலகாரி சண்டாளி சண்டாளி, நீ எது மேல மாலை போட்டாலும் போடு அம்மா, ஒரு கிழமை மேல கூட போட்டுவிடு ஏத்துக்குவ.
அப்புறம்
நீ நாய் மேல போட்டு விடாதே, அது ஒட்டுக்குச்சுன்னா 3 மணி நேரம் விடாதாயா.
ஏண்டி?
நல்ல ரோட்ல ஈத்து அடிச்சாலும் பரவாயில்ல, ஒண்ணு முள்வேலி கண்டுபிட்டு
ஐயோ ஐயோ ஐயோ. அப்ப அப்படி கல்யாணம் என்பது இந்த சுரவரை ஏற்படுத்தி கல்யாணம் செய்து கொடுத்தாலும் கல்யாணம் செய்து
போட்டு விடாதே போட்டு விடாதே.
ஆடி மானங்கட்டையா சக்காலத்தி மயிலாருப்பானோடி. மானங்கட்டையா சக்காலத்தி மயிலாருப்பானோடி.
வளர்த்திய புள்ள. எப்பா எப்பா எப்பா, ஐயோ எப்பா, ஐயோ அப்போ, ஐயோ ஐயோ
கல்யாணத்தை ஒட்டிக்கிறாங்க.
நான் சொல்ல கேட்காது தருதல.
நாங்க பாக்குறோம் மாப்பிள்ளைய. அடிக்க முடியுமா முடியாதா?
அம்மா ஐயோ ஐயோ எம்மா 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 எம்மா, ஐயோ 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 அப்பா.
முடியுமா முடியாதா? அடிக்க. ஏய், என்னடி சொல்ற?
ஆ சொல்ல எங்க அங்க என்ன அடிக்க வேண்டாம் ஐயா தந்தையாரே, அடிக்க வேண்டாம் ஐயா தந்தையாரே,
என்ன ஒரு தைரியம். போடு போடு
அடியும் பட்ட தேகம் அல்ல ஐயா, அடியும் பட்ட தேகம் அல்ல அப்பா.
போடு போடு போடு. அடிகார நாயே.
ஐயோ மத்தாளுக்கு முன்ன நிறுத்துவ.
தாயே சிறந்த கோயில் இல்ல. அந்த சொல் நல்லா போடு.
அம்மா, என்ன அடிக்காதீ.
ஏய் ஏய் தேவடியா, ஏய் தேவடியா, ஐயோ, உன்னை எங்க அடிக்க சொன்ன?
ஒண்ணு அடிச்சா ஏன் நீயா குறுக்க வந்தா?
இங்கயா? அப்ப நீ அடிக்கலையா?
குறுக்க வந்து மாட்டிக்கிட்டே நீ.
அங்க அங்க. ஐயோ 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 ஐயோ.
வேண்டாம். ஐயோ ஐயோ
அங்க அவளடி.
யாரடி அடிக்க வந்த?
ஒண்ணு அடிச்சா கைத்து விடு.
பின்ன யார் அடிச்ச?
ஆ.
என்ன அடிக்காத, என்ன அடிக்காத, என்ன அடிக்காத.
நல்லா போடு, நல்லா போடு.
ஐயோ ஐயோ.
அவள அவள அது என்ன
இங்க வா. உன்னை ஆள் அடிக்க சொன்னேன்.
அவள
அடி எங்க முன்னாலே அடி, என் முன்னாலே அடி, என் முன்னாலே
அப்பா.
போடு. எனக்கு புள்ளையே தேவையில்லை. நம்மளுக்கு புள்ள வேணுமா?
வாடா.
இது நம்ம குடும்பம்.
நம்ம குடும்பம்.
இருங்க வா.
வா வாமா.
ஓம் பொண்டாட்டி, ஓம் பொண்டாட்டி, புள்ள பிறந்தது.
என் மனைவி. ஆ, என் பொண்டாட்டி. புள்ள.
இந்த பிள்ளைக்கு சுடு தண்ணி வைக்க தாரு.
ஆ தோழி தாய்.
ஏன்னா என் பங்கு மனம் பல்ல கூடி உன் பல்லு ஓடுது வெட்டி வாங்க பார்த்தா
ஒரு அடிமை. ஏன்னா என்ன நாங்க போடுற சாப்பாடு தான் உனக்கு.
ஒன்னு தண்ணிக்கு தமிழ இந்த நாக்கி சிரிக்கிறாண்டி.
ஏன் சாப்பாடு தான் உனக்கு?
ஏன்னு ஒரு வார்த்தை ஏஞ்சி ஒரு தடி கேக்குதாடா?
இந்தா.
உக்காடுறா. ஒரு அடியில பிச்சுக்கம்டா உக்காடுறா. இதெல்லாம் நான் பாத்துக்கிட்ட உக்காடுறா.
ஏம்மா?
அப்பா எத்தனையா சொன்ன போதிய சித்தத்துக்கு ஏற்காதப்பா. எத்தனையா சொன்ன போதிய சித்தத்துக்கு ஏற்காதப்பா. சித்தத்துக்கு ஏற்காதப்பா. என்ன அடி அடி அடித்தாரா, என்ன உதவு உதவு அடித்தாலா, என்ன துண்டு துண்டா வெட்டினாரா?
இங்க வா, இங்க வா. சொல்லத. இரு, நான் என்ன சொல்றேன்?
இரு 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 இரு.
ஏய் நிறுத்துடா, நிறுத்து.
நான் சொல்ல வந்ததே விட்டுட்டேன்.
இம்பா, உனக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை, விடு, சத்தம் போடாத.
அம்மா அம்மா பாருங்க, கேள்வி பாருங்க. என்ன படுத்து கொண்டு சொல்ற?
நீ சொல்லு.
இந்த புள்ளைய வளர்க்கறதுக்கு நம்ம ஏமா பாடுபட்டோம்.
வாங்க ஐயா சொல்லு. ஐயோயோ தவமா தவம் கிடந்து நம்ம குடும்பம்
இது நம்ம குடும்பம். நம்ம புள்ள நம்ம பேச்சு கேட்கல, கல்யாணம் பண்றதுக்கு ஒத்துக்கல, அவ இஷ்டத்துக்கு மாப்பிள்ளை தேடுறான்னு நம்ம அடிக்கிறோம்.
கேட்கல, ஒத்துக்கல, நான் விடுவனா?
உனக்கு வேலை என்னடி?
யாருக்கு?
உனக்கு எங்க குடும்பத்துல வேலை என்ன?
இங்க எங்க குடும்பம்?
நீ அந்த மாரி உன் மோளை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணாலும் ஒத்துக்கணும்னா ஒத்துக்குவியா?
யா அது இஷ்டம் குடுவியா?
என்ன ஆட்டம் ஆடுவ நீ? லங்க அடிச்சு மாதிரி.
ஆ
ஏம்மா, என்ன அவளுக்கு சப்போர்ட்?
ஐயோ ஐயோ ஐயோ
என்ன
என்ன அவளுக்கு சப்போர்ட்?
ஐயோ ஐயோ.
யாரு?
நல்லா வாடா, நல்லா வாடா. அட சை.
ஐயோ
கோயிலுக்கு போறேன், கோயிலுக்கு போறேன். ஐயப்பன் கோயிலுக்கு.
என்னடா புள்ள வளர்த்து வச்ச பழக்கமான பழக்கட்டா?
யாரா இவன் தான் வளர்த்தான்.
என்னடா புள்ள வளர்த்த?
அவன் வளர்த்தான். அவன் இவன் தான் வளர்த்தான்.
அடிச்சாடி அடிச்சியா நல்லா?
நம்மளாம் அப்படியே புள்ள வளர்த்தா நம்ம என்ன சொல்லி இருடா இருடா, நாங்களாம் என்ன சொல்லி வளர்த்தோம் தெரியுமா?
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. நம்ம பேச்சை கேட்க
எங்க பிள்ளைய என் மவளை என்ன சொல்லி வளர்த்தோம் தெரியுமா?
போக முடியா? எப்படி?
இந்த ஊரே அப்படி கொண்டாடுது.
அப்படியா?
என் மவளை பார்த்து இந்த ஊரே மூக்கு மேலே வரல வச்சுது.
ஊரவா? எப்படி?
நான் வளர்த்த வளர்ப்பு அப்படி.
ஐயோ, எப்படி வளர்த்த?
உன் வளர்ப்ப போச்சு.
என் பிள்ளைய கூப்பிட்டேன்.
ஆ,
வயசுக்கு வந்த மூணாம் நாள் சொன்னேன், நம்ம அம்மா அப்பன் சம்பாதிக்க முடியாதுவா, காசு பணம் கையில இல்லை, உனக்கு 10 பவுன் போட முடியாது,
அது எப்படி? ஏம்மா முடியாது. இல்லை பணம் ஏ 1 லட்சம் விக்குது.
எவனை பிடிக்குதோ அவனை ஈத்துட்டு ஓடி போடுவேன்.
இது ஒரு குடும்பமா? இங்க வா. நம்ம நம்ம பேச்சு கேட்கலையோ?
கேட்கலையோ?
டேய், எங்களுக்கு பிள்ளைய தேவையில்லை. இங்க வா, நாம போவா.
ஏய், ஒரு நிமிஷம் இருக்க கூடாது.
நீங்க போங்க.
வா வா, நமக்கு வேணாம், நீ போ.
ஏட்டே, நீ ஏதாவது சொல்லிட்டு சாவு போ.
சாப்பிட்டு விடு.
ஏன் அவன் முகத்திலே முடிக்க மாட்டேன்.
எப்படியே போடி போடி, உன் முகத்துல முழிக்க மாட்டோம் நாங்க இதுக்கு மேல.
போடி போடி, வேணாம் போ,
உன் முகத்துல முட்டை நிறைய சொல்லிட்டேன்.
ஐயோ மாமா,
வேணாம் விடு, வேணாம், ஆள் தேவையில்லை.
போ.
ஏ அம்மா, ஏட்டே, என் தாய் யாரு தந்தை யாரு இல்லை சாவுன்னு சொன்ன பிற்பாடு இந்த உயிரை வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. எங்கேயா இருந்த ஒரு கொட்டை வாங்கி குடியம்மா நான் சாப்பிட்றதுக்கு.
என்ன வேணும்?
கொட்டை நல்ல கொட்டையை ஒண்ணு வாங்கி குடி, சீக்கிரம் சாவணும்.
இந்த நேரத்துல ஆடுறா அவன்.
என்னது?
ஏய்,
கொட்டை கொட்டை
அவன் ஆளை கொட்டை விட்டுட்டு வரான். உன் கொட்டை எங்களுக்கு வேண்டாம், உன் கிட்ட போயலாம். மாமா
கேட்டுக்க.
கொட்டை வாங்கினா
என்ன பண்ணுவான்?
ஏய்,
என்ன பண்ணுவான்? அப்படி இருந்தா தான் கதை ரெஞ்சிப்பா இருக்கும்.
ஆமா ஆமா.
அமைதியா இரு, அமைதியா இரு.
ஏய்,
மணி 3 ஆயிடுச்சான். போய் கடிகாரத்து முள்ள பிடிச்சிக்க, ஓடாது எவுத்தியும். யாரை பேசிக்கிட்டு மாமா ஒன்றும் சத்தமா என்ன ஏன்டி எனக்கு கேளு.
ஏண்டி
அப்படி எட்டு இப்ப தாண்டி நான் ஆக்கி போட்ட சோத்துக்கு புத்தி வந்துருக்குது. 8 8 8 8.
அவன் சொல்றபடி கட்டிக்குமா?
ஆமா. இலை அது கேக்குறாடா, அது கொட்டை இருந்தா கேக்குதுடா. கொட்டையா ஒண்ணுத்துல ரெண்டு இருக்குதா, ஒண்ணு குடுறா. உன் கொட்டை தின்னா ஒரே நாள் அவுட்டு, அவ்வளவுதான்.
அலறி கொட்ட மருந்து இருக்கு என்ன கவலை? ஏ அம்மா, அலறி கொட்ட மருந்து இருக்கு என்ன கவலை? அரைச்சி நான் குடிக்க போறேன் என் மன கவலை.
அலறி கொட்டை மருந்து
இந்த காட்டில சென்று அலறி மரத்துல இருந்து கொட்டை கிடைக்கலன்னா இன்னொரு மருந்து இருக்கு.
கொட்டை கிடைக்கலனா என்ன?
ஒடுவத்தழ மருந்து இருக்கு என்ன கவலை? உரிமையில திங்க போற என் மன கவலை. அது கிடைக்கலன்னா எங்க அப்பா வயக்காட்டுக்கு வாங்கி வந்து வச்சிருக்கிறாரு.
எக்லஸ்
எக்காலக்ஸ் மருந்து இருக்கு என்ன கவலை? எக்காலக்ஸ் மருந்து இருக்கு என்ன கவலை? எடுத்து நான் குடிக்க போற என் மன கவலை. போயிட்டு சொல்லு.
புள்ள வளர்த்த பங்கமான பல்ல குதிய வச்சுக்கானா? குடும்பத்தை தேத்தி வைக்கிறவா?
யோசனை எங்க வா.
என்னடி? நீ மட்டும் முன்ன வா, நீ மட்டும் வா.
என் மகன் ஒத்துட்டாளா இல்லையா?
நான் மட்டுமா?
உனக்கு நான் தனியா பயிவு கொடுக்குறவா.
இம்பா போ. இங்கே நில்லு.
ஏ சாமி, நீ வருத்த பேசுறது எனக்கு பிடிச்சிருக்குது.
வெங்காயத்தில் கேளுங்க.
என் கூடயே நில்லு.
நீ எட்ட நின்று பேச.
சரி விடு, சரி விடு. என்ன நடந்தது?
ஓ வாயா எப்படி ஒன்று பெத்தாலும்
சரி விடு, விட்டுரு.
சாமி.
என்ன நடந்தது?
பிறக்கும் போது இது வாயை வகுத்துருந்து வெளியே வந்தீங்களா? இல்லை, வெளியே வரும்போது இப்படி மண்ணா தெரிச்சு வந்தியா?
விடு.
இல்லை குடிச்சுக்கிட்டு வந்தியா?
சரி விடு,
இல்லை இந்த ஒரு வார்த்தை சொல்லி இரு சாமி, இந்த ஒரு வார்த்தை சொல்லு சாமி.
சரி விடு.
மல்லாந்தாச்சு.
ஐயோ ஐயோ விடா.
இரண்டா பல்ல குதிய
யாரு கேட்டீங்க?
நோ சாரி ஒண்ணு கேட்டுக்குது.
மல்லாந்தடிச்சு வந்திருந்தா ஓய் அன்னைக்கு அவுட் ஆயிருப்பா.
காரணம்
அந்த பல்லு போய் அதை மாட்டிருக்குல்லே.
ஏய், குடும்ப கதை பேசுறீ, என்ன நடந்தது?
சாமி
நல்ல யோசனை சொல்லணும்.
என் வார்த்தையை கேளு.
உண்மையாலுமா?
ஒரு கைத்து எடுத்து முறுக்குனா முறுக்கு ஏற ஏற கயிறு பிச்சுக்கும்.
ஒரு கவுரு அது அருந்துக்குமே.
வர வாங்கி தவ வாங்கி பெத்த புள்ள நீ ஏண்ட சீமைய ஒரு நாயால போகுது.
சரி,
யாரோ
அது விருப்பம்.
இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று.
தலையில என்ன போடுதோ
அடி வைக்கும் போதே பொம்பளைக்கு 1000 சிந்தனை.
பண சிந்தனை.
தாய் ஏய் கட்டுமோ கட்டுமோ என்னது
சத்தம் போடாத, நிறுத்து. அதனால
அவ வழி எப்படியோ பெத்த வளர்த்த ஆளாக்குன உன் புள்ள காலை தீந்து போச்சு.
ஆளாக்குன
இனிமே அந்த தேவைய யோத்தியே போய் வாங்கப்படுறா. நல்லா இருந்தாலும் இருக்கிறா, அறுத்து போட்டாலும் போறா.
இருக்கிறது ஒன்னாச்சே, ஒன்று தானே இருக்குது.
அதுவும் செத்து போச்சுன்னா உன் பொண்டாட்டி எவனை போவாளோ?
ஏய் வாடி. அது இல்லை, அதை பேசக்கூடாது.
அந்த ஒரு வார்த்தைக்கு மட்டும் ஆட போன
ஏ வாடி வாடி. ஏய்,
என்னங்க சொல்றீங்க?
பெத்தோம், வரமாகி பெத்தோம்.
நம்ம உள்ள கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா?
வரவாங்கி பெத்தோம், ஆளாக்கணும், உருவாக்கணும்.
ஆமா, தவமா தவம் இருந்து வர. ஆமா,
நமக்கு என்ன வேலை?
உங்க விடு வயசான காலா
வளர்த்துட்டுமா? அது தலையில.
அது தலையிலனா
ஏன்னா ஒண்ணுதான் இருக்குது, கருப்புல கொத்து மாதிரி.
அது செத்து போச்சுன்னா என்ன அத்தை பண்ண போற?
அது இல்லைன்னா அடுத்தது ஏன்?
உன்னால ஒண்ணும் முடியாது.
சரி விடு,
நீங்க சொல்றது சரிதான்.
ஒரு பிள்ளை தானே.
நமக்கென்று ஒரே ஒரு குழந்தை தான் இருக்குது.
அனுப்பு, கூப்பிடு.
ஏம்மா கருணாம்பிகை, உன்னுடைய விருப்பம் எப்படிம்மா?
அப்பா, உலக 85 தேசத்துக்கும் நிருபம் கொடுங்க.
நிருபம்
பா
எல்லா நாட்டு ராஜாக்களும் வரட்டும்.
வர வேண்டும்.
சரி.
சுயவரம் ஏற்படுத்தி அந்த சுயவரத்திலேயே கண்ணுக்கேற்ற மன்னவனா பார்த்து நான் மாலையிட்டு உன் மருமவனை கையோட வந்து ஒப்படைக்க எனக்கு கழுத்துல தாலி கட்டி
சுயவரத்துல
நில்லு.
கொடுங்க.
எழுது, நிருபத்தை எழுது, நிருபம் எழுது.
பா பா பா.
அதுதான் மேஜை நல்லா இருக்கு.
இது பெஞ்சிலே பெஞ்சு உதய மரம் பெஞ்சாட்டு இருக்கடா. ஏ சாமி, உதயம் பெருத்து உத்தரத்தூணுக்கு வந்துடும். அப்பா அட்ரஸ் எழுதா எழுதுறா.
அம்மா வா விலாசம் முதல்ல.
மகாராயராயஸ்திரி மண்டை இழப்பேலாஸ்திரி அண்டை இள ஆஸ்பத்திரி பொண்டாட்டி கர்ப்பிச்சிரி பொட்டுக்கல்ல வழி பொறிகல்ல தாலுக்கா நல்ல வெள்ளம் போஸ்ட்டு இப்படிக்கு நொணாக்கட்டமாவும் நவுத்தடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏய் காலடி காலடி கால.